Hi love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா fly stitch தான் பார்க்க போகிறோம். இந்த fly stitch வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, fly stitch leaf ஃபில்லிங்னு ஒரு டைட்டில் இருக்கும், ஓகேவா? அந்த இது வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்க போகிறோம். அந்த ஸ்டிச் பார்க்குறதுக்கு முன்னாடி அதோட பேஸ் வந்து இந்த fly stitch, ஓகேவா? எல்லா எப்படி பட்டன் ஹோல் ஸ்டிச்சுக்கு ஒரு பேஸ் இருக்கோ அந்த மாதிரி இந்த ஃப்ளை லீஃப் ஃபில்லிங் ஸ்டிச்சுக்கு ஒரு பேஸ் இருக்குது. அதுதான் இந்த ஸ்டிச். இதை கற்றுக்கிட்டிங்கன்னா தான் அடுத்த ஸ்டிச் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம channel free aari class basic level போயிட்டு இருக்கு. இது வந்து ஃபார்ட்டி ப்ளஸ் ஸ்டிச்சஸும் சிக்ஸ்டி ப்ளஸ் கிளாஸஸும் இருக்குது. மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்க்கு போனீங்கன்னா அங்கே free aari class basic level title இருக்கும். அந்த டைட்டில் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸில் வீடியோ இருக்கும். நம்ம ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஏதாவது மிஸ்டேக்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா நானே உங்களுக்கு அதை கிளியர் பண்ணி தரேன். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயிலாம் உங்களுக்கு அதிலேயே கொடுக்குறேன். சிக்ஸ் மந்த் டியூரேஷன் சர்டிஃபிகேட்டும் உண்டு. சர்டிஃபிகேட் மட்டும் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வாங்க நம்ம இந்த ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம்.
ஓகேங்களா? இப்போ பாருங்கள், fly stitch போட போகிறோம். fly stitch எப்படி போடணும்னா இந்த மாதிரி த்ரீ லைன்ஸ் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இங்கே கேப் விட்டு இந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறீங்க. ஆரம்பிச்சுட்டு நான் வந்து ரைட் சைடு எடுக்கிறேன். நீங்கள் எந்த டைரக்ஷனில் இருக்கீங்களோ அந்த டைரக்ஷன் எடுத்துங்க. இப்போ நான் எனக்கு வந்து தேர்ட் லைன் வந்து ரைட் சைடு இருக்குது. அதில் வந்து ஸ்டார்டிங் பாயிண்டில் ஒரு செயின் போட்டு அதை அப்படியே பேக் எடுக்கிறோம். சென்டரில் ஒரு not form ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம். அதே மாதிரியே ஃபர்ஸ்ட் லைன்லேயும் லெஃப்ட் சைடு இருக்குது. அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து அப்படியே த்ரெட் எடுத்து பேக் எடுக்கிறோம். குட்டி லாக் ஆகிடுது இந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக. அதுக்கப்புறம் ஒரு லாக் ஒரு லாக் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் கீழே வந்து அதுக்கு கீழே அந்த சென்டர் லைனில் ஒரு செயின் போட்டுக்கிறோம். மீடியமான ஒரு செயின் போட்டுட்டு அதை அப்படியே வந்து ரைட் சைடு எடுக்கிறோம். ரைட் சைடு ஃபஸ்ட் நம்ம எதை எடுத்தோம், ரைட் சைடு அதே மாதிரி எடுத்து அதை பேக் கொடுக்குறோம். பேக் கொடுத்த ஒரு not form ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அது அப்புறம் லெஃப்ட் லெஃப்ட் சைடு அது அப்படியே பேக் எடுக்கிறோம். ஒரு குட்டி not form ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், சென்டர் லைனில் ஒரு செயின் போட்டுக்கிறோம் மீடியம் சைஸில். அதுக்கப்புறம் அதே மாதிரி ரைட் சைடில் கொண்டு போகிறோம். அதை அப்படியே பேக் எடுக்கிறோம். ஒரு not form ஆகுது. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், லெஃப்ட் சைடு எடுக்கிறோம். அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக ஒரு not form ஆகுது. பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக். அதுக்கப்புறம் ஒரு செயின். இவ்வளோதாங்க. இப்போ நான் இந்த பென்சிலை ட்ரா பண்ணுறேன் பாருங்க.
ஓகேங்க, இந்த மாதிரி த்ரீ லைன்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சென்டர் லைனில் ஒரு செயின் அளவுக்கு வந்து கேப் விட்டுட்டு இங்கிருந்து தேர்ட் லைனுக்கு ஒரு ஸ்டிச் போடுறோம். ரைட் சைடில் ஒரு செயின் போட்டு பேக் எடுக்கிறோம். பேக் எடுத்துகிட்டு வந்து வந்தீங்கன்னா இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு not form ஆகும். அது பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம். மறுபடியும் லெஃப்ட் சைடு அந்த ஸ்டார்டிங் பாயிண்டே போயிட்டு மறுபடியும் அதை ரிட்டன் எடுத்து வரும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு not form ஆகும். இங்கே வந்து ஒரு குட்டி லாக். அப்புறம் இங்கே ஒரு செயின். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறோம், ரைட் சைடில் அந்த ஒரு செயின் எடுத்துகிட்டு போகிறோம். அது அப்படியே பேக் வருது. இங்கே வந்து not form ஆகுது. இங்கே வந்து குட்டி லாக். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு ஒரு செயின் எடுத்துகிட்டு போகிறோம். அது பேக் வருது. இங்கே ஒரு not form ஆகுது. இங்கே ஒரு லாக். அப்புறம் ஒரு செயின். இதுதாங்க இதோட மெத்தட். பார்த்துக்கோங்க. இந்த லாக்கு அப்படின்னு சொல்கிற இந்த லாக் செயின் வந்து ஒரு சின்ன செயின் போடுறோம், அவ்வளோதான். இந்த டார்க்காக போட்டிருக்க இந்த ரவுண்ட் வந்து அதுவே ஒரு நாட் ஆட்டோமேட்டிக்கலாக ஃபார்ம் ஆகிடும். அந்த அந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் சொல்லியிருப்பேன், அதே மெத்தட் தான். அதுக்கப்புறம் இந்த சென்டரில் மட்டும் ஒரு செயின் போடுறோம், அவ்வளோதான். இதை மட்டும் நீங்கள் ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் நோட்டில் ட்ரா பண்ணி வச்சுட்டு நீங்கள் போடுங்க.
இப்போ ஒரு செயின் போட்டாச்சு. அதை ரைட்டில் எடுத்துகிட்டு போகிறோம். அங்கேருந்து பேக் எடுக்கிறோம். ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு not form ஆகுது. இங்கே வந்து ஒரு நாட் போட்டுக்கிறோம், ஒரு லாக் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைட் அதை அப்படியே பேக் எடுக்கிறோம். ஒரு லா ஒரு not form ஆகுது. பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறோம். அப்புறம் ஒரு செயின். இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள்.
ஓகேங்க, இப்போ இந்த ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ நம்ம அவுட்லைன் கொடுக்குறோம். கம்பல்சரி அவுட்லைன் கொடுக்கணும். செயின் ஸ்டிச் கொடுத்துக்கிறோம். ஓகேங்க, இப்போ நம்ம இந்த ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ நம்ம shapes போகலாம். ஓகேங்க, இந்த மாதிரி ஃப்ளவர் ஒன்று, இந்த மாதிரி லீஃப் ஒன்று போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கெ இந்த லீஃப்லேருந்து கொஞ்சம் தள்ளி, இந்த ஷார்ட் பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் தள்ளி நம்ம த்ரெட்டை எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு ரைட்டோ லெஃப்ட்டோ ஏதோ ஒரு சைடு வந்து நீங்கள் வந்து நீங்கள் எந்த டேரக்ஷன் இருக்கீங்களோ அதுபடி எடுத்துகிட்டு ஒரு செயின் போட்டு பேக் எடுக்கிறீங்க. பட்டன் ஹோல் மாதிரி பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் போட்டுக்கிறீங்க. அதே மாதிரி தான் லெஃப்ட் சைட் போட்டு ஒரு குட்டி லாக். இப்போ அதோட சென்டரில் ஒரு சின்ன செயின் போட்டு அதே மாதிரி ரைட் சைட், அதே மாதிரி லெஃப்ட் சைட். இப்போ நான் போடுறேன் பாருங்கள். நீங்கள் லைன் போட்டுக்கோங்க, நான் லைன் போடாமல் போடுறேன். நான் இப்போ இதோட கண்டினியூவாகவே நான் செயின் ஸ்டிச் கொடுத்துக்கிறேன். ஓகேங்க, இப்போ அவ்வளோதான், இந்த லீஃப் போட்டாச்சு. இதே மாதிரி மெத்தடில் தான் நீங்கள் வந்து இந்த ஃப்ளவரையும் போடணும்.
ஓகேங்க, அவ்வளோதான் இந்த ஸ்டிச் முடிஞ்சது. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். குரூப்பில் எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க, ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.